Welcome to studio news. இருக்காங்க யாரை பற்றி பார்க்க போறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த ஈரோடு இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்றாங்க. ஸோ இதன் விளைவு என்ன ஆகும்னா, ஒருவேளை பாஜக போட்டிட்டு ஓபிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்தா போன எலெக்ஷன் இடைத்தேர்தலோட பார்த்தீங்கன்னா பாஜக அதிகமாக ஓட்டு எண்ணிக்கை வாங்கிருச்சுன்னா அது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கன்றதை புரியவே இல்லை. ஸோ அது மட்டும் கிடையாது, கொங்கு மண்டலத்தில் ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திற்குள்ள வருது. செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி எல்லாம் மிகப்பெரிய எதிர்ப்பு. இங்கே போட்டிட்டே ஆகணுங்க, இது கொங்கு மண்டலம், தென் மாவட்டங்கள்ல வட மாவட்டங்கள்லாம் பரவாயில்ல, அது பிரச்சனை இருக்கு, நம்ம போட்டியிடாம இருக்க முடியும். இப்போ இது த- கொங்கு மண்டலத்துக்குள்ள வருது, நம்ம போட்டியிட்டு ஜெயிச்சா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் நம்ம பக்கம் இருக்குவாங்க. இல்லைன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா படிப்படியா வந்து வேற மாற்று கட்சிக்கு மாறிடுவாங்க. விஜய் கட்சிக்கெல்லாம் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம்னா, ஏற்கனவே பத்து தோல்வி ஆஹ், ஆயிடுச்சு, பதினோரு தோல்வி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விக்ரமணி இடைத்தேர்தலில் போட்டி இல்லை. இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடையும் பட்சத்தில் அது மிகப்பெரிய ஒரு அளவு சரிவு ஏற்படும். இரட்டையிலிருந்தே கணிசமான ஓட்டு தான் போன இடைத்தேர்தலில் வாங்கினாரு. இப்போ இரட்டையிலையும் முடங்கிருச்சுன்னா அது எடப்பாடி பழனிசாமி சிக்கல்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதனால தான் பின் வாங்குற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ பாஜக சமாளிக்கணும் ஏன்னா இந்த இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சாதான் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சின்ன விஷயத்துல முடிவு இல்லாம கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு நேரம் கிடைக்கின்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.